வரேன்.
முட்டை பொடி மாசுங்க எப்படி பார்க்கலாமா? அதுக்கு நான் கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்திருக்கேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய சைஸ் 2 வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்காங்க சின்ன சின்னசாக. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. தீயக்கூடாது, அடுப்பு வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 7 முட்டையை நான் உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் 7 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். உடச்சி வச்ச முட்டையெல்லாம் கடாயில் ஊற்றிட்டு அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா முட்டை தீஞ்சிடும். இந்த மாதிரி கலக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அப்புறம் அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஆனதும் முட்டை நல்லா ஃப்ரை ஆனதும் மஞ்சள்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா அந்த முட்டை கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். எக் பொடி மாஸ் பண்ணும்போது நம்ம நல்லா வந்துட்டு அதை வந்து கிளறிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் முட்டை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டையெல்லாம் உடச்சி விடணும். அதுக்கப்புறம் கடைசி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தூவிக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டிங்க அப்படின்னா நல்லா அதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை பொடி மாஸ் வந்துட்டு ரசம் சாதத்துக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். என் பொண்ணுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். என் பொண்ணு வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டா. யாருக்கெல்லாம் முட்டை பொடி மாஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.